அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். மார்கழி 1ஆம் தேதி. அன்றைய கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திர பகவான், புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியில், சூரியனும் செவ்வாயும் இணைந்து தனுசு ராசியில் உள்ளனர். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சியினால் சிலருக்கு சாதகம், சிலருக்கு பாதகம் உண்டாகிறது. சூரிய பகவான் பிதாகாரகன், ஆத்மகாரகன் என்போம். ஒரு தலை நோய் வருவதற்கு காரணம் சூரிய பகவான். தைரியம், ராஜ சேவை, உத்தியோகத்துக்கு காரணமானவர். மேச ராசிக்கு இதுவரை 8ஆம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் 9ஆம் இடம் செல்கிறார். ஏற்கனவே அங்கிருக்கும் செவ்வாய் பகவானுடன் சூரியன் இணைகிறார். குடும்பத்தை பொறுத்தவரை நன்மைகள் நடைபெறும். 8ஆம் இடத்திலிருந்து வீட்டில் அடிக்கடி மன கஷ்டம், கணவருடன் உறவு சரியில்லை. 9ஆம் இடம் செல்வதால் குடும்ப உறவும் மேம்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். ஆரோக்கியத்தில் உடல் ரீதியான ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நீண்ட நாள் நோய்களுக்காக மருத்துவம் வைத்தியம் செய்பவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மைகளை பெறுவீர். பதவி உயர்வு உண்டாகும். இடமாற்றங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். உத்தியோகத்தில் சிறப்படைவீர். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழில் நன்றாக இருக்கும். தொழிலில் மேம்படுவீர். அபரிமிதமான பண வரவு உண்டு. தொழில் பார்ட்னர்ஸ் நன்கு ஒத்துழைப்பர். வேலையாட்கள் நன்கு ஒத்துழைப்பர். சூரியன் சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஆரஞ்சு, சிவப்பு நிற பொருட்கள், ரசாயன பொருட்கள், மருத்துவ பொருட்கள், கோதுமை, அரிசி, மிளகாய், பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, கிழங்கு வகைகள் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல அபிவிருத்தி உண்டாகும். பண வருமானம் அதிகரிக்கும். விவசாயத்துக்கும் சூரியன் சாதகமாகிறார். விவசாயம் நன்றாக இருக்கும். பயிர்கள் செழிக்கும். விளைச்சல் நன்றாக இருக்கும். விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அரசியல் துறையை பொறுத்தவரை அரசியல் துறை நண்பர்களுக்கு ஆதரவு பெருகும். கட்சிக்குள் உங்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு பெறுவீர்கள். மருத்துவர்களுக்கு தங்கள் தொழில் மருத்துவ தொழிலில் புகழ் பெறுவர். கைராசியான டாக்டர் என்று பெயர் எடுப்பீர்கள். நன்கு புகழ் பெறுவீர். நோயாளிகளுக்கு நன்மை. உடல் நோய் நல்லபடியாக குணமாகும். நன்றாக இருப்பீர்கள். ஆக மொத்தம் மேஷ ராசினருக்கு இதுவரை 8ஆம் இடத்தில் இருந்த சூரியன் அஷ்டம் கஷ்டம் நஷ்டம் என்றோ பலவிதமான துன்பங்களை கொடுத்திருப்பார். அவர் 9ஆம் இடத்துக்கு செல்வதால் நன்மைகள் பெருகும். மக்களிடையே ஆதரவு பெருகும். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இணைந்திருப்பதால் விவசாயம் நன்றாக இருக்கும். தொழில் துறை நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் மேன்மை பெறுவீர்கள். குடும்பத்தில் நல்ல உறவு மேம்படும். கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சூரியனை வழிபடுங்கள். சிவபெருமானை வழிபடுங்கள். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யலாம். கண் பார்வை நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.